ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் தான் அடிச்சேன், ஒத்துக்கிட்டேன்.
நீ ஒத்துக்கிட்ட அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தானே, ஏன்டா அப்படி பண்ண?
நீயே அந்த பொண்ணை ஒரு தடவை பார்த்த இடிக்கவா?
இப்ப நான் அந்த பொண்ணை பார்க்கணும். உன்னை இடிச்சிருவேன்.
சொல்லாதீங்க, செயல்படுங்க.
ஏய், இன்னைக்கு என்ன கிழமை?
நாளைக்கு சனிக்கிழமை.
உனக்கு சம்பளம் கிடையாது. இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அந்த பொண்ணு கோயிலுக்கு வருவா. அத பத்தியா?
2-3 நிக்குதே.
அதான்ப்பா அந்த மஞ்சச்சாரி அமிதாப் பச்சன் அளவுக்கு உயரமா நிக்குதே.
அட, நம்ம கூட டான்ஸ் ஆடின பார்ட்டி. இரு இரு வர.
என்னப்பா என்னைய மறந்துட்டு போற? இதுக்கு பிறகு சடக்காதலா?
ஏ மிஸ்டர், எதுக்காக என்னைய ஃபாலோ பண்றீங்க? முன்ன பின்ன பொண்ணுங்களை பார்த்தது இல்லையா?
பாத்திருக்கேன்.
பின்னையே பின்னாடி வரீங்க?
நான் பின்னாடி வரலீங்க, நீங்க தான் என்ன இழுத்துட்டு போறீங்க.
If you don't mind, I'm sorry.
I like it.
Thank you.
You welcome.
நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டது இது ரெண்டாவது முறை.
என்ன சொல்றீங்க?
ஏய் சந்திரா, இங்க வாடா.
என்ன பிரதர்?
உங்களை அடிச்சது, உங்களை கார்ல அடிச்சது இவன் தானே?
ஆமா,
ஆமாண்ணா, அப்ப அவன் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே? ஏன் அப்பா கிட்ட சொன்னீங்க?
உங்க அப்பா கிட்ட சொன்னதா?
ஆமாங்க, நீங்க புகார் பண்ணது அவங்க அப்பாட்ட. எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் டெஸ்ட் டியூப் மூலமா பிறந்தவன்.
ஆமா, பெரிய டியூப்ல பிறந்தான், அதான் இப்படி லொழன்னு இருக்கான்.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது கேட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
I see.
I'm sorry.
It's okay.
See you.
See you.
ஏய், என்னப்பா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நிக்கிற?
நீ இடிச்ச பார்ட்டி சூப்பர் பார்ட்டிடா.
நான் இடிச்சு என்ன புண்ணியம், நீ இல்ல தள்ளிட்டு போயிட்ட.
ஏய், அந்த பொண்ணு மறுபடியும் மீட் பண்ணணுமே.
நான் செட்டப் பண்ணிடுறேன்.
நீ என்ன செட்டப் பண்றது? போடா, பெரிய மன்மத குஞ்சு. <laughs> Thank you. Hello, thank you very much. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாம நீ எலெக்ஷன்ல ஜெயிச்சு உன்னை எதிர்த்தவங்க இடுப்ப வச்சிட்ட. நீ மத்தவங்க எரிச்சலுக்கு கவலைப்படாத. நீ எம்பி ஆனதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Kangaroo relation.
ராஜா கழுத்துல விழுந்த மாலை அம்மா கழுத்துல விழுந்த தூக்கு கயிறுடா.
ஏன் டாடி, விஸ்வநாத் ராஜா இந்த ரெண்டு பேருமே இல்லாம போயிட்டா எம்டி பதவிக்கு நான் வரதுக்கு வேற எந்த தடம் இருக்காதுல்ல?
அந்த முடிவுக்கு அவ்வளவு சீக்கிரம் போக வேணாம், கொஞ்சம் முந்திரி ஒரு போயிடு. டேய், அந்த சொத்தை அடையறதுக்கு இன்னொரு பைபாஸ் ரூட் இருக்கு. ரேகாவை கல்யாணம் பண்ணிட்டா ப்ராப்ளம் சால்வ்டு.
ஐயோ, இந்த வயசுல உங்களுக்கா?
டேய், ரேகாவை இந்த வீட்டு மருமகளாக்கிட்டா ப்ராப்ளமே இல்லைன்னு சொல்ல வந்த.
Correct daddy, exactly correct. நானும் இதே தான் சொல்ல நினைச்சேன். இந்த தண்ணி மேல சத்தியமா சொல்றேன் டாடி, கட்டிக்கிட்டா நான் ரேகாவை தான் கட்டிப்பேன்.
டேய், ரேகாவை கட்டி உனக்கு என்ன தகுதி இருக்கு?
கண்ணு, உனக்கு என்னென்ன தகுதி இருக்கோ அதெல்லாம் எனக்கு இருக்கு டாடி. கல்யாணத்துக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. டேய், அப்பாவை கவனிச்சுக்கடா, வயசாகி போச்சு.
டேய் டாடி, என்ன டாடி அவனமோ உளறிட்டு போறா, நீங்களும் பேசாம இருக்கீங்க.
நான் கிடக்குறான்டா குடிகார பைய. ரேகா உனக்கு.
இன்னொரு வாட்டி வந்து பெல்லடி, என்ன பண்றேன்னு பாரு. ஏ வடிவு, நீ போ.
இன்னொரு பக்கெட் இருந்தா ஊத்துங்க. இந்த இங்கெல்லாம் நனையில ஊத்துங்க.
ஐயோ சாரி சார், பக்கத்து வீட்டு பொடியே நினைச்சேன். யார பார்க்கணும்? உள்ள வாங்க.
யாருமா அது?
யாருன்னு தெரியல டாடி, தெரியாதனமா தண்ணி ஊத்திட்டேன்.
வணக்கம் சார்.
என்ன பொண்ணுமா நீ? போய் சீக்கிரம் ஒரு டவல் எடுத்துட்டு வா. சாரி தம்பி, நீங்க யாரு?
என்ன தெரியல சார்?
தெரியலையே.
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஏழை ஸ்டூடெண்ட்ஸ் 4 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருந்தீங்கல்ல?
ஆமா.
அந்த 4 பேர்ல நானும் ஒருத்தன். என் பேர் குமார். இந்த வருஷம் பிஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நான் சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். நீங்க டிஐஜி சங்கருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்.
நிச்சயமா தரேன்.
இந்த டீடைல்ஸ் எல்லாம் இதுல இருக்கு சார்.
நாளை காலையில வந்து வாங்கிக்கிங்க.
Thank you sir.
இந்தாங்க,
பரவாயில்ல, நானே தோட்டிக்கிறேன். வரேன் சார், வரேங்க.
வாங்க.
டேய், சந்திரன் அந்த கோயிலுங்கிறான், நீ இந்த கோயில்னு என்ன கூட்டிட்டு வந்து ஒரு மணி நேரமா காக்க வைக்கிற. அவ மாத்திரம் வரல, உன்னை பார்ட் பார்ட்டா கழட்டி ஓ ஒர்க் ஷாப்ல ஓவர் ஆயில் பண்ணிடுவேன்.
ஐயோ, கைய விடுங்க தலைவா. இதா பாருங்க, அவர் பகல் நட்சத்திரத்தை காமிச்சா நான் ராத்திரி சூரியனையே காமிப்பேன். வெள்ளிக்கிழமை அந்த கோயில்னா செவ்வாய்க்கிழமை இந்த கோயில் தான் தலைவா, நம்புங்க.
என்னடா?
வந்தாச்சு, பார்ட்டி வந்தாச்சு.
டேய், நீ சொன்ன மாதிரி பார்ட்டி வந்தாச்சு. இப்ப அசத்துற மாதிரி ஏதோ ஒரு ஐடியா கூட.
கைவசம் நிறைய ஐடியா இருக்கு தலைவா.
என்ன?
நாகத்தை வசப்படுத்துவது மகுடி, நங்கையரை வசப்படுத்துவது மல்லி. பக்கத்திலேயே கடை இருக்குது, வாங்கி அசத்துவோம்.
அசத்துவேன்.
மல்லிகை என் மன்னன் மயங்கும்.
சரி சரி, வா வா வா. ஹலோ, 1 மினிட்.
ஹலோ,
இது உங்களுக்கு தான்.
இன்னைக்கு போ, நாளைக்கு ஸ்வீட்டா, அதுக்கப்புறம் பீச், am I right?
எஸ், Elliot's beach அந்த கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருக்கும்.
அதுக்கப்புறம் ஹோட்டல் ரூம்.
அது உங்க வசதியை பொறுத்து.
மிஸ்டர், இந்த ராதாவை பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா புரியல.
ராஜா ராஜா ராதா ஸ்வீட் நேம். இப்ப பேரை தெரிஞ்சுக்கிட்ட கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாவே தெரிஞ்சு.
லுக் மிஸ்டர், இதுக்கு மேலேயே இங்க நின்னு பேசுனீங்க உங்க கண்ணம் சவந்துரும்.
ஓ, மறுபடியும் மாட்டிக்கிச்சு.
என்னது?
சடை சடை.
உங்களை திருத்தவே முடியாது.
அசத்திட்டீங்க தலைவா. ட்ரை அகைன் அண்ட் அகைன். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். என்ஜாய்.
You watch, பாரு
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கருணை கடலே போற்றி, வேலவா போற்றி, வினை தீர்த்தவனே போற்றி போற்றி.
சாமியோ, இது நம்மளுக்கு, சாரி அம்பாளுக்கு. ஆண்டவனா பார்த்து கொடுத்தது, கீழே போடாதீங்க.
எங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல இல்லைங்கோ. கணவனும் மனைவியுமா காலம்பூரா அமோகமா இருக்கணும்னு ஆண்டவன் ஆசீர்வாதம்.
வணக்கம் ஐயா.
யாரும்மா நீங்க?
இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மோல்ற ரத்னசாமியுடைய பொண்டாட்டிங்க நானு.
என்ன விஷயம்?
அவர் இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ ஒரு விபத்துல இறந்துட்டாரு.
ஓ,
நஷ்ட ஈடு தர்றதா சொன்னாங்க, இன்னும் தரல.
குடுக்கலையா?
நானும் என் மகனும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோங்க.
சரி, உள்ள வாங்க, தர சொல்றேன்.
சரிங்க.
ஏன் சார் இந்த மேட்டர் லேட் பண்றீங்க?
அவங்க டெத் சர்டிபிகேட் இன்னும் ப்ரொடியூஸ் பண்ணல சார்.
நம்ம ஃபேக்டரியில தானே செத்தாரு அவரு.
ஆமா சார்.
அப்புறம் என்ன மண்ணாங்கட்டி death certificate?
Sir, company procedure ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ப்ரொசீஜர், உங்க ப்ரொசீஜர் படி பணம் சேர்றதா இருந்தா 3 மாசம் ஆகலாம், 6 மாசம் ஆகலாம். அது வரைக்கும் அவங்க பட்னியா இருப்பாங்களா? கூப்பிடுங்க சார் அந்த அம்மாவை. பொட்டி எடுங்க.
எவ்வளவு கொடுக்கணும்?
8000 rupees sir.
வாங்கம்மா, இதுல 10,000 ரூபாய் பணம். உங்களுக்கு எது வேணாலும் ஜெகதீஷ் கேளுங்க.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
வாங்க.
நிஜமா சொல்றேன் ஆண்டி, அன்னைக்கு அவர் மேல அநியாயமா புகார் பண்ணிட்டோமேனு தெரிஞ்சதும் அந்த ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே இல்ல தெரியுமா?
96.
ஆண்டி, ஒரு வாட்டி உங்க அப்பா கிட்டயும் மன்னிப்பு கேட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க என்ன ஆண்டி சொல்றீங்க?
97.
என்ன 97? நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு எண்ணிட்டே இருக்கீங்களா?
இல்லம்மா, இந்த ஒரு வாரத்துல நீ ராஜாவை பத்தி எத்தனை வாட்டி பேசினடி எண்ணிட்டு இருக்க.
போங்க ஆண்டி.
இன்னொரு 3 தடவை பேசிட்டேன்னு வச்சுக்க, கரெக்டா 100 ஆயிடும்.
என்ன ஆண்டி?
லட்சுமிக்கா,
என்ன என்னைக்கு இல்லாம சிரிச்ச முகமா வரீங்க, என்ன விசேஷம்?
உங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அடுத்த மாசம் தானே தரதா சொன்னீங்க.
நானே எதிர்பார்க்கலக்கா. அந்த புது முதலாளி ராஜா இருக்கார்ல, அவர்கிட்ட என் பிரச்சனையை சொன்னேன். அந்த மகராசன் எனக்கு பணத்தை உடனே கொடுத்துட்டாரு. நான் வரேன்க்கா.
நான் சொல்லல ஆண்டி, அவர் பக்கா ஜென்டில்மேன். அவருக்கு ரொம்ப நல்ல மனசு. ஒரு வாட்டி அவரை பார்த்ததுமே அவர் கேரக்டர் நான் ஸ்டடி பண்ணிட்டேன்.
அப்பாடா, 100 ஆயிடுச்சுமா.
போங்க ஆண்டி, வரேன்.
ஏய்
சாப்பாடு கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
விளையாட்டு பொண்ணுமா.
இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்க? நான் தான் உன்னை டிராப் பண்றேன்னு சொன்னேன்.
நீ சாப்பிடு போலாம்.
நீங்க என்ன டிஃபன்? இட்லி, பொங்கல், ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு ஆட்டுக்கால் பாயா, இதெல்லாம் வைக்க வேண்டாம்.
அண்ணே, இன்னைக்கு ஃப்ரைடே.
ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை.
என்னன்னு யோசிக்கிற?
நல்ல வேளை வெள்ளிக்கிழமை ஞாபகப்படுத்தி விட்டேன். பிசினஸ் விஷயமா ஒரு பார்ட்டியை தேர்ட் டைம் கோயில்ல மீட் பண்ண வேண்டியதா இருக்கு.
என்னது கோவில்லையா?
ஒரு நல்ல ஒப்பந்தம், கோயில் ஆரம்பிச்சா ஒரு சென்டிமெண்டா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான். வரட்டுமா? பாய்.
அண்ணா டிராப் பண்றேன்னு சொன்ன.
யார் பேருக்கு?
ராஜாங்கிற பேருக்கு.
நட்சத்திரம் ஆஹா.
மிருகசீரிஷம்.
ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்ரா நமோஸ்துதே. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
தம்பி,
அம்மா, என்ன உங்களுக்கு தெரியுமா?
ரத்னசாமி பொண்டாட்டிக்கு நீங்க செஞ்ச உதவியை பத்தி கேள்விப்பட்டேன். உங்க நல்ல மனசுக்கு நீங்க எப்பவும் நல்லா இருக்கணும்.
Thank you.
பிரசாதம்.
நீங்களே வச்சுடுங்க.